ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆஸ்ட்ராஜெனிகா சமீபத்தில் பல பேருடைய தூக்கத்தையும் நிம்மதியையும் கெடுத்த வார்த்தைன்னு தான் சொல்லணும். லாஸ்ட் ஒன் வீக்காக என்னை பார்க்குறவங்க பலரும் என்கிட்ட கேட்குற முதல் பிரதான கேள்வி, நீங்கள் என்ன வேக்சின் போட்டீங்க அப்படிங்கிறது தான். அவ்வளோ பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்காங்க மக்கள். மனுஷனுக்கு சத்தியத்தை விட ஈகோ முக்கியமாயிடுச்சு. அந்த மருந்து கம்பெனிக்காரனே முன் வந்து உயிருக்கு ஆபத்தான இந்த 3 பக்க விளைவுகளையும் தன்னுடைய மருந்து ஏற்படுத்தும்னு கோர்ட்ல ஒத்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நஷ்டஈடு கொடுக்க முன் வந்தாலும், இதுவரைக்கும் குருட்டுத்தனமா அந்த மருந்தை ஆதரிச்ச அதன் அடிவரடிகள் திடீர்னு இந்த உண்மையை ஏத்துக்கிட்டு ஈகோ பார்க்காம நேர்மையாக தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்க மனசு இல்லாம அப்படி அந்த உண்மையை ஏத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் அந்த 3 பக்க விளைவுகளையும் குறித்து மறுத்து வந்த தனக்கு இந்த சமூகத்துல பெரிய அவமானம் ஏற்படுங்கிறதுக்காக சரியோ தப்போ அதை பத்தின அக்கறை கொஞ்சம் கூட இல்லாம புள்ளி விவரங்கள் எல்லாமே தன்னுடைய ஜால்ராக்கு எதிராக இருந்தும் கூட எப்பாடுபட்டாவது தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை நியாயப்படுத்த அவங்க கொடுக்குற முட்டுக்களை தான் சகிச்சுக்கவே முடியல. மனுஷன் தவறு செய்யக்கூடியவன் தான். ஆனா தன் தவறை தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த தவறுக்கு தொடர்ந்து முட்டு கொடுக்குறவங்களாம் மனுஷனே இல்லை. கோவிஷீல்டு வேக்சினுக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் கொஞ்சம் விட்டா 1000த்துல ஒருத்தருக்கு தான் மரணம், மிச்சம் 999 பேருக்கும் இளமை திரும்பி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா திடகாத்திரமா வாழ்வாங்கன்னு கூட சொல்லுவாங்க போல. அவ்வளோ ஜால்ரா. ஒரு முட்டால தன்னுடைய எஜமானா தேர்ந்தெடுக்கிற மூளை மழுங்கடிக்கப்பட்ட கூட்டத்துக்கு, சாணியையும் கோமியத்தையும் புனிதமா கருதுற கூட்டத்துக்கு இதெல்லாம் சாதாரணம். அரசாங்கம் மக்களை அச்சுறுத்தி இவ்வளோ படு மோசமான செயலை செய்யும்னு மக்கள் யாரும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? மத்திய அரசா மாநில அரசா? இதுல பெத்த பெருமை வேற. நாங்க தான் தடுப்பூசியை கண்டுபிடிச்சோன்னு மத்திய அரசு, நாங்க தான் எல்லாரையும் ஊசி போட வச்சோன்னு மாநில அரசு. மக்களுடைய உயிர் உங்களுக்கு அவ்வளோ விளையாட்டா போச்சு. இனி ஒரு முறை எங்களை நம்பாதீங்கன்னு சாமானியனுக்கு அரசாங்கம் புரடியில் அடிச்சு பாடம் எடுத்திருக்கு. யார் நம்புவா அரசாங்கத்தை? சாமானிய மக்கள் எப்படி அரசாங்கத்தை நம்ப முடியும்? ஆட்சியாளர்கள் உங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கு, நீங்க எப்படியும் உசுறு பொழைச்சிருவீங்க. ஆனா உங்களை நம்பி ஊசி போட்டுக்கிட்ட ஏழை சாமானியன் என்ன பண்ணுவான்? அவன் உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? தன் சாவை சட்டை பையில் வைத்து எங்கேயும் செல்கின்றான்ற வரிகளை உண்மையாக்கியிருக்கு அரசாங்கம். கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம தொடர்ந்து இந்த தடுக்கா ஊசி முட்டுகளும் தப்பூசி ஜால்ராக்களும் சொல்றது என்ன தெரியுமா? லட்சம் பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் சாவார். ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. லட்சத்துல இல்ல, 50,000த்துல ஒருத்தர் உயிர் இழந்திருக்கலாம், 10,000த்துல ஒருத்தர் உயிர் இழந்திருக்கலாம், 1000த்துல ஒருத்தர் உயிர் இழந்திருக்கலாம். இதை மறுக்க அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லை. ஒரு வாதத்துக்கு அவங்க சொல்றது போலயே லட்சத்துல ஒருத்தர் தான் சாவார்னே வச்சுக்கோமே. 100 கோடி பேருக்கு ஊசி போட்டிருக்காங்க. ஒரு கோடிக்கு 100 லட்சம். 1 கோடி பேருக்கு ஊசி போட்டு 100 இந்தியர்களை கொன்று, 100 கோடி பேருக்கு ஊசி போட்டு 10,000 அப்பாவி இந்தியர்களை கொலை செஞ்சிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம். ஆனா இந்த 10,000 பேர்ல ஒருத்தரை கூட அவங்க காட்ட மாட்டாங்க.
தப்பூசி போட்டதுக்கப்புறம் இறந்த பல இந்திய தூய்மை பணியாளர்கள், டாக்டர்கள், நர்ஸுகள், அரசு அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், இன்னும் பிரபலமானவங்கள்ல நடிகர் விவேக், நடிகர் புனீத் ராஜ்குமார், இயக்குனர் KV ஆனந்த்னு எண்ணற்ற உதாரணங்களில் நீங்க யாரை பத்தியும் இவர் அந்த 10,000 பேர்ல ஒருவரான்னு கேட்டா இல்லைன்னு அவங்க எல்லா உதாரணங்களையும் மறுப்பாங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தரை கூட பாதிக்கப்பட்டவங்கள ஒருத்தரா ஏத்துக்கவே மாட்டாங்க. ஆனாலும் நாங்க 10,000 பேரை கொலை பண்ணிருக்கோங்கிற கொலை குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம லட்சம் பேர்ல ஒருத்தர் மட்டுமே சாவார்னு முட்டு கொடுக்குதுங்க இந்த ஊசி கம்பெனி ஜால்ராக்கள். இதுங்கெல்லாம் அறவே மனுஷத்தன்மையே இல்லாததுங்க. தடுப்பூசிகள் உண்மையிலேயே நோயை தடுக்குமாங்கிறது தெரியல. அதுலேயும் எந்த ஒரு ஆய்வும் செய்யப்படாம அவசர அவசரமா கொண்டு வரப்பட்ட கொரோனா தடுப்பூசிகள் எவ்வளோ ஆபத்தானதுங்கிற புரிதல் எனக்கு இருந்தது. ஊசி போட்டுக்கிட்ட தேசபக்தர்கள் எல்லாம் என் காது படவே புலம்புறாங்க. அவங்க தடுப்பூசி போட்டுக்கிட்டது மட்டும் இல்லாம அப்பாவிகள் மீதும் திணிச்சாங்க. பாவம் மக்கள் கொரோனா கிட்ட இருந்து தப்பிச்சு கோவிஷீல்டு கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. தப்பூசி போட்டுக்கிட்டவங்களுக்கு ஆதரவா ஏதாவது சொல்லணும்னா, கொரோனா சாவை தடுக்க தான் கோவிஷீல்டை கண்டுபிடிச்சாங்க. கோவிஷீல்டு சாவை தடுக்க வேற எதையாவது கண்டுபிடிப்பாங்க, தைரியமா இருங்க. அண்ட் லாஸ்டா அந்த கோவேக்சின் ஊசி போட்டவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். கோவிஷீல்டு ஊசி போட்டவங்களை பார்த்து கோவேக்சின் ஊசி போட்டவங்க கிண்டல் பண்றீங்க. கோவிஷீல்டுக்காரனே லண்டன் கோர்ட்ல கிடுக்கு பிடி போட்டு கேள்வி கேட்ட அப்புறமா தான் உண்மையை சொன்னான். இந்த கோவேக்சின் இந்தியாவில் மட்டும் விற்பனை செய்யப்பட்டது. இதை எதிர்த்து யாரும் கோர்ட்டுக்கு போக போறதும் இல்லை, அப்படியே போனாலும் உண்மை தெரிய போறதில்ல. அதனால கொஞ்சம் அடக்கியே வாசிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Deenul Aakhiraவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.